Kandhar அந்தாதியின் 54வது பாடல். இந்த பாடல் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஏகாட்சர பாடல் என்று புகழப்படும் அருமையான பாடல். இந்த பாடல்தான் அருணகிரிநாதர் வில்லிபுத்தூராருடன் மோதி இருவருக்கும் இடையில் வாதம் எழுந்து வில்லிபுத்தூரார் தன்னுடைய தவறை தோல்வியை ஒப்புக்கொண்டு அருணகிரிநாதரிடம் மன்னிப்பு கேட்ட பாடல். இதன் மூலமாக அருணகிரிநாதருக்கு கருணைகிரிநாதர் என்ற பெயரே வந்துவிட்டதாம். இந்த பாடல் நம்மால் பாட முடியாத அளவுக்கு அவ்வளவு கடுமையான பாடல் வரிகளை கொண்டது. தகரம் தத்த தித்த என்ற தகர வரிசையை வைத்து மொத்த பாடலையும் அருணகிரிநாதர் அருமையாக பாடியிருக்கிறார். இந்த பாடலை கேட்பதே கந்தர் அந்தாதி முழுமையும் படித்த கேட்ட பலனை கொடுக்கும். ஏனென்றால் இந்த பாடலில் அருணகிரிநாதர் கடைசியில் கேட்பது என்னவென்றால், அந்திம காலத்தில் இந்த பாழும் உடலை எரியூட்டும் பொழுது எனக்கு கந்தா உன் நினைவு வர வேண்டும், நீ என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்பதுதான். இதுதான் எல்லா தெய்வ வழிபாட்டின் சாராம்சமே. அதனால் இந்த பாடல் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த பாடலை சாதாரணமாக யாராலும் பாடவோ கூறவோ முடியாது என்றால் இதை கேட்டு அதனுடைய பலனை நாம் பெற்று கந்தனின் பேரருளை பெறலாம். இந்த பாடல் முடிந்த பிறகு இதனுடைய பொருளை நான் உங்களுக்கு பதம் பிரித்து திருமுருக கிருபானந்த வாரியார் கூறிய வகையில் அதை அப்படியே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிடுகிறேன். நீங்கள் இந்த பாடலை கேட்டு பார்த்து படித்து அதன் பலனையும் அனுபவிக்கலாம். இப்பொழுது பாடல். திதத்தத்தித்தத் திதிதாதை தாததுத்தித்தத்திதா திதத்தத்தித்தத்திதித்தித்த தேதுத்து தித்திதத்தா திதத்தத்தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்தித்தித்தி தீ தீ திதி துதி தீதொத்ததே.
எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா இந்த பாடல். இதற்கு பொருள் சொல்கிறேன் இப்பொழுது. திதத்த ததித்த என்னும் தாள வரிசைகளை தன்னுடைய நடனத்தின் மூலம் நிலைப்படுத்துகின்ற உன்னுடைய தந்தையாகிய பரமசிவனும் மறைக்கிழவோனாகிய பிரம்மனும் புள்ளிகள் உடைய படம் விளங்கும் பாம்பாகிய ஆதிசேஷனின் முதுகாகிய இடத்தையும் இருந்த இடத்திலேயே நிலை பெற்று அலை வீசுகின்ற சமுத்திரமாகிய திருப்பாற்கடலையும் தன்னுடைய வாசஸ்தலமாக கொண்டு ஆயர்பாடியில் தயிர் மிகவும் இனிப்பாக இருக்கிறதே என்று சொல்லிக்கொண்டு அதை மிகவும் வாரி உண்ட திருமாலும் போற்றி வணங்குகின்ற பேரின்ப சொரூபியாகிய மூலப்பொருளே. அதாவது முப்பெரும் தேவர்கள் சிவன், பிரம்மன், விஷ்ணு ஆகிய மூவராலும் போற்றி வணங்கப்படுகின்ற கந்தவேளே, தந்தங்களை உடைய யானையாகிய ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட கிளி போன்ற தேவ யானையின் தாசனே, மணாளனே, பல தீமைகள் நிறைந்ததும் இரத்தம் மாமிசம் முதலிய சப்த தாதுக்களால் நிரப்பப்பட்டதும் மரணம் பிறப்பு இவைகளோடு கூடியதும் பல ஆபத்துக்கள் நிறைந்ததுமாகிய எலும்பை மூடியிருக்கும் தோல் பையாகிய இந்த உடம்பு அக்னியினால் தகிக்கப்படும் அந்த அந்திம நாளில் உன்னை இவ்வளவு நாட்களாக துதித்து வந்த என்னுடைய புத்தி உன்னிடம் ஐக்கியமாகி விட வேண்டும். கந்தவேளே, என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும். ஆஹா, என்ன அருமையான கருத்து, என்ன அருமையான பாடல். இந்த பாடலை ஒரே ஒரு முறை நீங்கள் கேட்டு முருகனிடம் நம்மை ஐக்கியப்படுத்தி கொண்டால் அதைவிட நமக்கு புண்ணியம் வேறெதுவும் இல்லை. இதனுடைய பொருள் திருமுருக கிருபானந்த வாரியார் வார்த்தைக்கு வார்த்தை கூறிய விளக்கத்தை நாம் இங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிடுகிறோம். அதையும் படித்து நீங்கள் தெளிவு பெறலாம்.